ஹலோ மக்களே, இன்னைக்கு Sunday ஸ்பெஷல். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செம்மையாக வந்துருந்துச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு மட்டன் கிரேவி, அப்புறம் மட்டன் சூப்பு, சிக்கன் அதாவது பெப்பர் சிக்கன் பண்ணேன். தென் ரசம், அப்புறம் வந்துட்டு தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் 65. இது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன பையனுக்கு, அவனுக்காக 65 பண்ணேன். மொத்தமாக தட்டில் கொட்டி அழகு பார்த்தாச்சு. அப்பா இப்போ தான் நல்லா சாப்பிடலான்னு வந்துட்டு உக்காந்துருக்கேன் நான். சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பசங்களுக்கும் போட்டுருவோன்ட்டு அவங்களுக்கும் போட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சாப்பிட. என் சின்ன பையன்லாம் வேகமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதிலலாம் என் ஹஸ்பண்டெல்லாம் பார்க்கணுமே, ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு இன்னொரு ரவுண்டுக்கு ரெடி ஆகிட்டார் அவர். ஆகா நம்ம இன்னும் சாப்பிடலேன்ட்டு சரி நம்மளும் சாப்பிடுவோன்னு பிசைஞ்சு கொஞ்சம் சிக்கனை பிச்சு அதை கொஞ்சம் சோத்துக்குள்ளே வச்சு அடி போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பாய். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்?